காஞ்சிபுரத்தில் பிரபல பள்ளியின் ஐம்பெரும் விழாவில் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்ட பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி சுலபமாக கிடைக்காது என்றும், மத்திய அரசு ஏழாயிரம் கோடி நிதி கொடுத்தும் பொங்கல் பண்டிகைக்கு ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்காமல் மக்களை வஞ்சித்துவிட்டது என திமுக அரசை கடுமையாக தாக்கி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். காஞ்சிபுரத்தில் பாரதிதாசன் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியின் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் பேசிய யார் அந்த சார் தொடர்பான கேள்விக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டுபிடித்து கொடுத்தால் நடவடிக்கை எடுப்பேன் என கூறுவது கேலிக்கூத்தான விஷயம். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது சற்றும் கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் டங்ஸ்டன் தொழிற்சாலை வருவதற்கு வாய்ப்பில்லை என மத்திய அமைச்சர் சொல்லிவிட்ட பிறகும் பதினோரு மாத காலமாக டெண்டர் அளித்து அமைதியாக இருந்துவிட்டு தற்பொழுது எதிர்ப்பதைப் போல் தமிழக அரசு போராடுவது எந்த விதத்தில் நியாயம்? மத்திய அரசு ஏழாயிரம் கோடி அளவில் தமிழக அரசுக்கு நிதி அளித்துள்ளது. அப்படியிருந்தும் தமிழர் கொண்டாடும் பண்டிகையான பொங்கல் பண்டிகைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுக்கக்கூடாது? தேர்தல் நேரத்தில் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன் என சொல்லிய திமுக அரசு பொங்கல் நேரத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் பொதுமக்கள் நன்றாக கொண்டாடுவார்கள். இது குறித்து அமைச்சர் துரைமுருகன் பேசும்பொழுது தேர்தல் நேரத்தில் தான் கொடுப்பார்கள் என பேசியது கேலி கூத்தான விஷயம். அதேபோல் கல்வி அமைச்சர் கூறும் பொழுது எங்களிடம் நிதி இல்லை என கைவிரித்து விட்டார்கள். இதனை பார்க்கும்போது தமிழக அரசு முற்றிலுமாக தோல்வி அடைந்து விட்டது கண்கூடாக தெரிகிறது. மத்திய அரசுடன் சண்டை போடுவதை குறிக்கோளாக இல்லாமல் இருந்தால் தமிழக அரசினால் எவ்வளவோ நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும். ஆனால் அரசியல் செய்து தமிழக மக்களை திமுக வஞ்சிக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் இப்போதே பின்வாங்க வாங்க ஆரம்பித்துவிட்டனர். காங்கிரசும் பொறுத்து பொறுத்து பார்த்து பொங்கி எழுந்துவிட்டனர். இவர்கள் கண்டனம் தெரிவித்து கண்டம் ஆகிவிட்டது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திராவிட மாடல் திமுக அரசுக்கு வெற்றி சுலபமாக கிடைக்க வாய்ப்பில்லை என தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியளித்தார். முன்னதாக மேடையில் தமிழிசை சவுந்தரராஜன் மாணவ செல்வங்களை உற்சாகப்படுத்தி பேசும்பொழுது கடைசி பெஞ்ச் மாணவர்களும் அறிவாளியாக திகழ்கிறார்கள் என உற்சாகமூட்டினார்.
யார் நீ யார் நீ யார்னு கேட்கும்போது சார் யார் சார் யார் சார் யார் அப்படின்னு கேட்டுட்டு இன்னைக்கு சாரே இல்லை அப்படின்ட்டா இது ரொம்ப தவறானது. அந்த பெண்ணுக்கு முழுமையான நீதி கிடைக்க வேண்டும். அதனால் நிச்சயமாக தமிழக அரசு இன்னும் கொஞ்சம் தீவிரமா அவங்க நான் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த வழக்கை தமிழக அரசு தீவிரமாகவே எடுத்துக்கொள்ளல.
உயர்கல்வி அமைச்சர் சொல்லி ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது, அதை ஏன் பெருசாக்குறீங்க, ஏன் அரசியலாக்குறீங்க? இதே ஸ்டாலின் தான் அரசியலா அவியலா செய்ய முடியும், அரசியல் தானே செய்ய முடியும்னு சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு எதை எடுத்தாலும் அரசியலாக்கிறாதுங்கன்னு. பெண்களுக்கான பாதுகாப்பில் நீங்கள் உதாசீனப்படுத்துகிறீர்கள். இந்த வழக்கை ரொம்ப சர்வசாதாரணமா கையாளுகிறார்கள் என்பது எனது கருத்து. அண்ணா நகர் கரு வழக்கே அப்படிதான் செஞ்சாங்க. அதுக்கு உயர் நீதிமன்றம் த தன் தனது தலையீட்டை கொண்டு வந்தது. அதனால் தமிழக அரசு பெண்கள் பாதுகாப்பில் தீவிரமாக இருக்க வேண்டும் என்று எனது கருத்து. ஏற்கனவே கூட்டணி கட்சிகளால் திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு கண்டம் வரும். கூட்டணி கட்சிகளினால் கண்டனத்தினால் கண்டம் வரும். அதனால ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு நீங்க நினைக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள், விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள், காங்கிரஸ் பொறுத்து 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 பொங்கி எழு இந்த மாதிரி காங்கிரஸ் இன்னைக்கு தனது எதிர்ப்பை தெரிவித்து விட்டார்கள். அண்ணன் வேல்முருகன் போன்றவர்களும் தனது எதிர்ப்பை தெரிவித்து விட்டார்கள். அதனால் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் கட்சிகள். நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடலுக்கு அவ்வளவு எளிதான வெற்றியாக இருக்காது என்பது எனது கருத்து.